Hi friends, welcome to AVA Chettinad Samayal channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் இந்த மீன் தான் வாங்கியிருக்கோம். இந்த மீன் ஒரு மீன் 1 கிலோவுக்கு வந்தது. இதை வந்து நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போ குழம்புக்கு தேவையான பீசஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போது வாங்க திருநெல்வேலி ஸ்டைலில் குழம்பு வைக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடியும் கொஞ்சம் தேங்காயும் எடுத்து மிக்சி ஜாரில் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு புளியை கரைச்சி வச்சுக்கிறேன். நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்துக்குவோம். இப்போது இதில் வந்து நம்ம மசாலாக்களை ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போது அந்த புளி கரைசல்லையே நம்ம வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் ஃபிஷ் குழம்பு மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வச்சுக்குவோம். இப்போ தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போது கைவிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுக்கணும். இப்போ நல்லா கரைச்சிட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு எம்டி கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி கரைசலை சேர்த்துருவோம். இப்போது இதோடு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயமும் தேங்காயும் சேர்த்த பேஸ்ட்டு, அதையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதோட நான் 3 பச்சை மிளகாய், இதோட 2 தக்காளி பழத்தை சின்ன சின்னமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கணும். இப்போ நல்லா கரண்டி வச்சு கலக்கி விடுங்க. இப்போ நல்லா கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. மேலாக கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ தான் நுரக்கூட்டி வருது. நல்லா கொதித்து நம்ம ஊற்றிருக்க குழம்பு நல்லா சுண்டி வற்றி வரணும். வத்தையில் கொஞ்சம் கெட்டியாக வரும் குழம்பு. அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை இதில் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கணும். மீன் போடுறதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் இருக்கையில் ஒவ்வொரு மீனையாக உள்ளே சேர்த்துக்குவோம். இப்போ அவ்வளோதான், எல்லா மீனையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ கரண்டி வச்சு லைட்டாக கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு இதை இப்போ வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. உப்பு பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கடுகு 3 பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதோடு நான் நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். அதாவது வந்து கண்ணாடி மாதிரி வரணும், நல்லா வெந்து வரணும். இப்போது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா கரண்டி வச்சு கிண்டி விடுங்க. இது இந்த வெங்காயத்தோட ஒரு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். மீன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டான சுவையான மீன் குழம்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மீன் குழம்பு ரெடி. திருநெல்வேலி ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி. ஃபைனலாக வந்து நம்ம வந்து கொத்தமல்லி இலைகளை மேலே தூவி விட்டுக்கலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், அண்டு subscribe பண்ணுங்கள், அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.